அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய உயிரை எடுப்பதற்கு அல்லாஹு தஆலா மலக்குகளை நியமித்திருக்கிறான். மலக்குல் மௌத் என்பது அவருக்கு சொல்லப்படுகின்ற ஒன்றாகும். மௌத்துடைய மலக், மௌத்தை கொண்டு வருகின்ற, உயிரை எடுத்துச் செல்கின்ற மலக் என்பது அதனுடைய பொருளாகும். இஸ்ராயீல் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இஸ்ராயீல் என்கின்ற பெயர் குர்ஆனிலோ ஹதீஸிலோ எங்கும் காணப்படவில்லை. அல்லாஹு தாலா இஸ்ராயீல் என்கின்ற பெயரை குர்ஆன் முழுவதிலும் எங்கும் சொல்லவில்லை. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு தடவை கூட இஸ்ராயீல் என்கின்ற பெயரை சொல்லவில்லை. இஸ்ராயீல் என்கின்ற பெயர் சில தஃப்சீர்களிலே மலக்குல் மௌத், அதாவது அவருடைய பெயர் இஸ்ராயீல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்வளவுதானே தவிர ஆதாரபூர்வமான குர்ஆனிலோ ஹதீஸிலோ இஸ்ராயீல் என்கின்ற பெயர் சொல்லப்படவில்லை என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத்தில்லதி உக்கிலபிக்கும், உங்களுக்கென்று சாட்டப்பட்ட, உங்களுக்கென்று நியமிக்கப்பட்ட மலக்குல் மௌத் உங்களுடைய உயிரை கைப்பற்றுவார் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். மலக்குல் மௌத் என்கின்ற வார்த்தையை அல்லாஹு தஆலா பிரயோகப்படுத்துகிறான். இன்னும் சொல்ல போனால் உயிரை எடுக்கின்ற சமயத்திலே ஒரு மலக்கு மட்டும் வருவதில்லை, பல மலக்குகள் வருகிறார்கள். தவஃபத்துஹு ருசுலனா, அல்லாஹ் குர்ஆனில தவஃபத்துஹு ஹத்தா தவஃபத்துஹு ருசுலனா, நம்முடைய தூதர்கள் அதாவது மலக்குமார்கள் அவருடைய உயிரை கைப்பற்றுகின்ற வரை என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த இடத்துல அல்லாஹ் ருசுலனா, நம்முடைய தூதர்கள், மலக்குமார்கள் என்று பன்மையாக சொல்லுகிறான். இந்த குர்ஆன் ஆயத்தின் அடிப்படையில உயிரை எடுப்பதற்கென்று பல மலக்குகள் வருகை தருவார்கள். அதிலே தலைவராக மலக்குல் மௌத் இருப்பார். ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ரிவாயத்தின்படி ஒரு உயிரை எடுப்பதற்கு 500 மலக்குமார்கள் வருவார்கள் என்பதாகவும் சொல்லப்படுகிறது. உயிரை எடுக்கின்ற அந்த மலக்குமார்கள் ஒவ்வொரு உயிரை எடுக்கின்ற பொழுதும் அந்த உயிருடைய தன்மைக்கு தகுந்தவாறு தன்னுடைய உருவங்களை மாற்றிக்கொள்வார்கள். அந்த உயிரிடத்திலே அது உலகிலே நடந்த முறைக்கு தகுந்தவாறு அதனிடத்திலே நடந்து கொள்வார்கள். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே வலவ் தரா இதில் ஸாலிமூன, நீங்கள் அநியாயக்காரர்களை அவர்களுடைய உயிர் கைப்பற்றப்படுகின்ற பொழுது நீங்கள் பார்ப்பீர்களேயானால் அந்த மலக்குமார்கள் அந்த உயிரிடத்திலே சொல்லுவார்கள், வெளியே வா, உனக்கு நோவினை தரக்கூடிய வேதனை கூலியாக கொடுக்கப்படும் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுகிறான். ஃபகைஃப இதா தவஃபத்துஹுமுல் மலாயிகத்து, மலக்குமார்கள் உயிரை கைப்பற்றுகின்ற பொழுது யத்ரிபூன உஜூஹஹும் வ துபாரஹும், அவர்களுடைய முகத்திலும் அவர்களுடைய முதுகிலும் அடிக்கின்ற பொழுது அவர்களுக்கு எப்படி இருக்கும் என்று அல்லாஹு தஆலா கேட்கிறான். அதே சமயம் நல்லோர்களுடைய உயிரை எடுக்கின்ற பொழுது அல்லதீன ததவஃபாஹுமுல் மலாயிகத்து தய்யிபீன, நல்லோர்களுடைய உயிர் எடுக்கப்படுகின்ற பொழுது யகூலூன சலாமுன் அலைக்கும், உங்களின் மீது சலாம் உண்டாகட்டுமாக என்று சொல்லி அவருடைய உயிர் எடுக்கப்படும். மேலே சொன்ன குர்ஆன் ஆயத்துகளுடைய விளக்கமாக பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்த முஸ்னத் அஹ்மதுடைய ஒரு நீளமான ஹதீஸ் ஆதாரமாக இருக்கிறது. பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு சமயம் ஒரு அன்சாரி தோழருடைய ஜனாசாவை எடுத்துக்கொண்டு நாங்கள் கபருக்கு சென்றோம். ஆனால் அந்த சமயம் வரை கபர் வெட்டப்படவில்லை. எனவே நாங்கள் கபருக்கு அருகில் அமர்ந்திருந்தோம். கபர் வெட்டப்பட்டு கொண்டிருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். அவர்களை சுற்றி நாங்களும் அமர்ந்திருந்தோம். எங்களின் மீது பறவை அமர்ந்தால் அமர்ந்தது கூட தெரியாத அளவிற்கு மிக அமைதியாக அமர்ந்திருந்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலே பார்த்தார்கள். பிறகு கீழே தலையை தொங்க விட்டு சொன்னார்கள், கபருடைய வேதனைகளை விட்டும் நீங்கள் பாதுகாப்பு தேடிக் கொள்ளுங்கள், கபருடைய வேதனையை விட்டும் நீங்கள் பாதுகாப்பு தேடிக் கொள்ளுங்கள். ஒரு ரிவாயத்திலே 2 தடவை அல்லது 3 தடவை என்றும், இன்னொரு ரிவாயத்திலே மிராரன் பல தடவைகள் நபிகளார் அந்த வார்த்தையை சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஒரு உயிர், அதுவும் முஸ்லிமான ஒரு உயிர், இந்த உலகத்தை விட்டு பிரிந்து மறுமைக்கு தயாராகின்ற பொழுது உயிரை பறிப்பதற்காக ரஹ்மத்துடைய மலக்குகள் வெண்மை நிறமுடையவர்களாக, முகமெல்லாம் பளபளப்புடையவர்களாக, சூரியனை போல மிகுந்த ஜோதி உடையவர்களாக அவருக்கு முன்னால் தோன்றி அவருடைய கண்கள் எட்டுகின்ற வரை அமர்ந்து கொள்வார்கள். கையிலே சுவனத்து கஃன் துணி இருக்கும், கையிலே சுவனத்து வாசனை திரவியம் இருக்கும். மலக்குல் மௌத்திற்காக காத்திருப்பார்கள். மலக்குல் மௌத் வருவார்.
வந்த உடனே யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்மஇன்னா, நிம்மதி பெற்ற ஆத்மாவே, அஹ்ரிஜி, இந்த உடலிலிருந்து வெளியாகு. அல்லாஹு தாலாவுடைய ரஹ்மத்தின் பக்கம், அல்லாஹு தாலாவுடைய மக்ஃபிரத்தின் பக்கம், அல்லாஹு தாலாவுடைய பொருத்தத்தின் பக்கம் இந்த ஆத்மாவிலிருந்து வெளியேறு என்று அந்த ஆத்மாவிற்கு சொல்லப்படும். அந்த ஆத்மா மிக அழகிய முறையிலே அந்த உடலிலிருந்து வெளியாகும். நபிகளார் சொல்லுகிறார்கள், தோல் துருத்தியிலிருந்து தண்ணீரை ஊற்றினால் எவ்வளவு இலகுவாக வெளியே தண்ணீர் ஊற்றுமோ அதே போன்று உயிர் மிக அழகிய முறையிலே வெளியே வரும். வெளியே வந்ததுதான் தாமதம். சுற்றி இருந்த மலக்குமார்கள் எல்லாம் கஃன், சொர்க்கத்து கஃனிலே அந்த உயிரை வைத்து வாசனை திரவியத்தை அதிலே தெளித்து, உலகத்திலே அதுபோன்றதொரு வாசனை திரவியத்தை யாரும் நுகர்ந்திருக்க மாட்டார்கள். அந்த திரவியத்துடனே மேலே கொண்டு செல்வார்கள். மலக்குமார்களை கடக்கின்ற பொழுதெல்லாம் ஆத்மா என்ன ஒரு ஆத்மா இது, எந்த ஒரு நல்ல ஆத்மா இது, எவ்வளவு வாசனையாக இருக்கிறது என்று கேட்பார்கள். இன்ன மகனுடைய இன்னார், இன்னாருடைய மகன் இன்னாருடைய ஆத்மா என்று மலக்குமார்களுக்கு சொல்லப்படும். முதல் வானத்திற்கு கொண்டு செல்லப்படும். வானத்துடைய கதவுகள் திறக்கப்படும். முதல் வானத்திலே கேட்கப்படும், எந்த புண்ணியவானுடைய ஆத்மா இது என்பதாக பெயர் சொல்லப்படும். இவ்வாறு 7 வானங்களும் கொண்டு செல்லப்பட்டு அல்லாஹ்விற்கு முன்னால் கொண்டு போய் நிறுத்தப்படும். அல்லாஹு தஆலா இல்லியீன் என்று சொல்லப்படக்கூடிய சோனவாசிகளுடைய பெரும் பட்டியலிலே இந்த ஆத்துமாவுடைய பெயரை எழுதுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். அதுபோன்று பெயர் எழுதப்படும். பிறகு மீண்டும் பூமிக்கு இந்த ஆத்மாவை கொண்டு சென்று விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். காரணம், மின்ஹா ஹலக்னாக்கும், மண்ணிலிருந்தே அவர்களை நாம் படைத்தோம். வஃபீஹா நுஈதுக்கும், மண்ணிலிருந்தே அவர்களை நாம் மீட்டுவோம், அதிலிருந்தே மீண்டும் அவர்களை நாம் எழுப்புவோம். எனவே பூமிக்கு கொண்டு சென்று விடுங்கள் என்று சொல்லப்படும். அந்த ஆத்மா மீண்டும் அவர்களுடைய உடலுக்குள்ளே புகுத்தப்படும், எழுப்பி உட்கார வைக்கப்படும். கண்ணியத்திற்குரியவர்களே, இதே ஆத்மா ஒரு காஃபிருடையதாக, ஒரு பாவியுடையதாக இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், கருத்த முகமுடைய மலக்குமார்கள் அவருடைய பார்வை எட்டுகின்ற வரை அமர்ந்து கொள்வார்கள். கையிலே கரடு முரடான ஒரு துணி இருக்கும், நாற்றம் எடுத்த ஒரு நாற்றம் கையிலே இருக்கும். கரெக்ட் மலக்குல் மௌத் வருவார். அவருடைய உடலை பார்த்து அஹ்ரிஜி யா ஐயத்துஹன் நஃப்சுல் ஹபீசா, நாற்றம் எடுத்த ஆத்மாவே வெளியே வா என்று சொல்லுவார். அந்த ஆத்மா அந்த உடலிலிருந்து வெளியே வராமல் அந்த உடலை பற்றி கொள்ளும், வெளியே வராது அடம்பிடிக்கும்.
ஆத்மாவை வலுக்கட்டாயமாக மலக்குல் மௌத் இழுப்பார். எப்படி முள்ளிலே ஈரமான துணியை போட்டு இழுத்தால் சிரமமாக இருக்குமோ அவ்வளவு சிரமத்திற்கு மத்தியிலே அந்த ஆத்மா வெளியே கொண்டு வரப்படும். வந்ததுதான் தாமதம். அந்த முரட்டு துணியிலே அந்த ஆத்மா சுருட்டப்பட்டு நாற்றம் எடுத்து அந்த நாற்றம் தெளிக்கப்பட்டு மேலே கொண்டு செல்லப்படும். செல்லுகின்ற பாதையெல்லாம் யாருடைய ஆத்மா இது, இவ்வளவு நாற்றம் எடுத்ததாக இருக்கிறதே என்று கேட்கப்படுகின்ற பொழுது இன்னாருடைய மகன், இன்னாருடைய ஆத்மா என்று சொல்லப்படும். வானத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு வானத்துடைய கதவுகள் தட்டப்படும். வானத்துடைய கதவுகள் திறக்கப்படாது. நபிகளார் ஆயத்தை ஓதினார்கள், லா துஃபத்தஹ் லஹும் அப்வாபுஸ் ஸமாயி, வானத்துடைய கதவுகள் திறக்கப்படாது. வலா யத்ஹுலூனல் ஜன்னத, சொர்க்கத்திலே நுழைய மாட்டார்கள். ஹத்தா யலிஜல் ஜமலு ஃபீ சம்மில் கியாத், ஊசியுடைய நுனியிலே ஒட்டகம், ஊசியுடைய காதிலே ஒட்டகம் நுழைகின்ற வரை இவர்கள் சொர்க்கத்திலே நுழைய மாட்டார்கள். ஊசியுடைய காதிலே எப்படி ஒட்டகம் நுழையும்? வாய்ப்பே இல்லை. சொர்க்கத்திலே நுழைவதற்கும் இவர்களுக்காக வானத்தின் கதவுகள் திறக்கப்படுவதற்கும் எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. வானத்திலிருந்து அந்த ஆத்மா தூக்கி எறியப்படும். ஹர்ர மினஸ் ஸமாயி, நபிகளார் ஆயத்தை ஓதுவார்கள். பூமியிலே தூக்கி எறியப்படும். பறவைகள் சிராய்ந்து கொண்டு அந்த ஆத்மாவை பற்றுக்கொண்டு ஓடுகுவதை போல இருக்கும் என்பதாக குர்ஆனுடைய ஆயத் சொல்லப்படுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அதே ஆத்மா அதே உடலுக்குள்ளாக மீண்டும் கொண்டு வந்து வைக்கப்படும், மீண்டும் எழுப்பி உட்கார வைக்கப்படும். அதற்கு பிறகு உள்ளதெல்லாம் கபரிலே நடக்கின்ற நிகழ்வுகள். இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ந்து அது சம்பந்தமாக பேசுவோம். இன்றைய திக்ருக்கு சென்று விடுவோம். இன்றைய நாள் லைலத்துல் கதிரை தேடுகின்ற ஒற்றைப்படையான இரவினுடைய நாள், 25ஆம் நாள். வழமை போல நம்முடைய ஒற்றை படையினுடைய அமல்கள் நம்முடைய பள்ளியிலே நடக்கும். இன்ஷா அல்லாஹ் 11:15 அளவிலே குர்ஆனுடைய மஜ்லிஸ் ஆரம்பமாகி, அதை தொடர்ந்து திக்ருடைய மஜ்லிஸும் நடந்து, அதை தொடர்ந்து 2 மணிக்கு தஹஜ்ஜத்துடைய தொழுகை ஜமாத்தாக நடைபெற்று, அதற்கு பிறகு சஹருடைய உணவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இன்று லைலத்துல் கத்ருடைய இரவை தேடுகின்ற நாளாக இருப்பதால் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய ஹதீஸின் அடிப்படையில அல்லாஹும்ம இன்னக அஃபுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி என்கின்ற துஆவை ஓதுவதோடு, வெள்ளிக்கிழமையுடைய இரவாக இருப்பதாலும் இன்று நமக்கு இரண்டு விதமான நன்மைகளை பெற்றுத் தருகின்ற இரவாக இருக்கிறது. எனவே தயவு செய்து இந்த இரவை தவற விட்டு விடாதீர்கள். ஒன்று லைலத்துல் கத்ரை தேடுகின்ற இரவு, இன்னொன்று வெள்ளிக்கிழமையினுடைய இரவு. அந்த அடிப்படையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், என்னின் மீது ஸலவாத்து சொல்லுங்கள், அதுவும் துஆவிலே அதிகமாக முயற்சி செய்யுங்கள். எனவே சொல்லுங்கள், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி நசையிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸைத் இப்னு ஹாரிஜா அவர்கள் அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். எனவே அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி என்பதை சேர்த்து ஓதிக்கொண்டே இருங்கள். அல்லாஹு தஆலாவுடைய மன்னிப்பையும் பெற்றுக்கொண்டு லைலத்துல் கத்ருடைய இரவை தேடி அதனுடைய நன்மையும் பெற்றுக்கொள்ளுங்கள். வாஹிர் தவான அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.